ஓம் ஏழுமலையானே போற்றி. ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம், ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம். ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம், ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம். மலைகள் ஏழும் மாதவனின் மகிமை சொல்லிடும், மயக்கும் ஏழு சுரங்களாக கானம் பாடிடும். மலைகள் ஏழும் மாதவனின் மகிமை சொல்லிடும், மயக்கும் ஏழு சுரங்களாக கானம் பாடிடும். ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம், ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம். ரிஷபாசுரன் எனும் அசுரன் வேங்கடேசன் சுதர்சனத்தால் முக்தி பெற்ற மலையே ரிஷபமலை. ரிஷபாசுரன் எனும் அசுரன் வேங்கடேசன் சுதர்சனத்தால் முக்தி பெற்ற மலையே ரிஷபமலை. அருள் பொழியும் ஆஞ்சநேயன் அன்னையலாம் அஞ்சனையும் தவமிருந்த மலையே அஞ்சனை மலை. ஆதிசேஷன் கொண்டு வந்த சேஷமலை. ஆதிசேஷன் கொண்டு வந்த சேஷமலை. கருடராஜன் வேண்டி நின்ற கருடமலை. கருடராஜன் வேண்டி நின்ற கருடமலை. கருடமலை கருடமலை. ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம், ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம். ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம், ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம். வேதமெல்லாம் வேங்கடவன் பாதங்களை தாங்கிடவே மாமலையாய் வந்த மலை வேதமலை. வேதமெல்லாம் வேங்கடவன் பாதங்களை தாங்கிடவே மாமலையாய் வந்த மலை வேதமலை. ஆதிசேஷன் வாயுதேவன் சரிநிகரே பலத்தில் என ஆனந்தம் ஆனமலை ஆனந்தமலை. வேண்டுவோர்க்கு தீர்த்திடுமே பாவங்களை. வேண்டுவோர்க்கு தீர்த்திடுமே பாவங்களை.
வேங்கடேசன் வாழுகின்ற வேங்கடமலை! வேங்கடேசன் வாழுகின்ற வேங்கடமலை! வேங்கடமலை... வேங்கடமலை! ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம்! ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம்! ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம்! ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம்! மலைகள் ஏழும் மாதவனின் மகிமை சொல்லிடும்! மயக்கும் ஏழு சுரங்களாக கானம் பாடிடும்! மலைகள் ஏழும் மாதவனின் மகிமை சொல்லிடும்! மயக்கும் ஏழு சுரங்களாக கானம் பாடிடும்! ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம்! ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம்! ஏழுமலை ஏறி வந்தால் பெரும் புண்ணியம்! ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம்! ஏற்றம் தரும் வேங்கடவன் திவ்ய தரிசனம்.